உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தற்பொழுது நடத்தி கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்துள்ள உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக ஒருங்கிணைச்சிருக்கோம் அப்படிங்கறது இங்க இருக்கிற பொதுமக்களுக்கு பெரும்பாலும் தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருவது வட இந்தியர்களுக்கான உள்நுழைவு சீட்டை கொண்டு வர வேண்டும். இங்க வசிக்கிற வட இந்தியர்கள் யார் யாரு, என்னென்ன தொழில் செய்யறாங்க, என்னென்ன வேலை செய்யறாங்க, என்ன நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்கன்ற டேட்டாபேஸ் தகவல் இங்க இருக்கிற காவல்துறையினரிடம் இல்லை. ஒவ்வொரு வட இந்தியனும் எந்த பகுதியில வாழ்றான், எந்த பகுதியில வீடு எடுத்து தங்கியிருக்கான், என்ன வேலை செய்யறான், எந்த தகவலுமே நம்ம கிட்ட கிடையாது. அதன் அடிப்படையில் தான் இப்ப நடந்த தம்பி சரவணனின் கொலை வழக்கம் கூட. தம்பி சரவணன் அந்த பகுதியில் இருக்கிற செங்கல் சூளையில தொடர்ந்து வேலை செஞ்சு வந்திருக்காரு. அங்க வேலை செய்யற, கூலிக்காக வேலை செய்யற வட இந்தியர்கள் அந்த செங்கல்ல அடுக்கி வைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவர் கணக்கரா வேலை செய்யறாரு. கணக்கரா வேலை செய்யற அந்த தம்பி கிட்ட ஒரு கூலி பிரச்சனைக்காக இருவருக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் தான் அது. வெறும் வாக்குவாதமாக நடைபெற்ற அந்த நிகழ்வை கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து திட்டமிட்டு ஏதோ தற்செயலா அப்பொழுது நடந்த ஒரு சின்ன பிரச்சனைக்காக அவரை கோவப்பட்டோ ஆத்திரப்பட்டோ கொலை பண்ணல. ஒரு வாரம் திட்டமிட்டு அது வேண்டுமென்றே செய்யப்பட்ட நிகழ்த்திய ஒரு படுகொலை. இந்த படுகொலையை எதிர்த்து தமிழகத்துல எத்தனை எழு குரல்கள் எழுந்திருக்கிறதுன்னு பாருங்க. இங்க சாதியாவும் மதமாகவும் நம்ம பிரிக்கப்பட்டிருக்கோம். ஒரு சாதியில இப்ப ஒரு தாழ்ந்தகுடி சாதின்னு கூறப்படுகிற ஒரு சாதியில ஒரு பிரச்சனை, ஒரு உயர்குடி சாதி, நாங்க தான் உயர்ந்த சாதின்னு பேசுறான், நாங்க தான் ராஜவம்சம்னு பேசுறான். ஒரு சிக்கல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறான். அதை வைரலா இந்த மீடியாக்கள் பரப்புது. இங்க இருக்கிற அத்தனை வலையொலிகள் வலையொலிகளும் சரி, செய்தி ஊடகங்களையும் சரி, நடத்தப்படுகிற படுகொலையை பற்றி இங்க தமிழர்கள் பாதிக்கப்படுறத பத்தி ஒரு செய்தி கூட இங்க வர்றதில்லை. அதுவே தமிழர்களுக்கு இடையே நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு நிகழ்வையும் திட்டமிட்டு பரப்பி தமிழர்களுக்குள்ளான ஏற்கனவே இருக்கிற சண்டையை பெரிதுபடுத்தி இங்கு வாழ்கிற திராவிட நரிகள் வாழ்வதற்கான திரும்ப திரும்ப அந்த செயற்பாட்டை மட்டும் இங்க இருக்கிற திராவிட கட்சி திரும்ப திரும்ப செய்கிறது. ஏன் செய்யுது? ஏன் செய்யற? ஏன்னா தமிழர்கள் எங்கேயும் மீண்டெழுந்து வரவே கூடாதுங்கிற செய்யற. சேலத்துல எத்தனை ஜெயின் கோயில் இருக்கு? இன்னைக்கு மூணு இடத்துல நாலு இடத்துல ஜெயின் கோயில் இருக்கு. இதே சேலத்தை தாண்டி தமிழகத்தில் நூத்தி முப்பத்தி ஆறு ஜெயின் கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க தமிழகத்துல? இங்க இருக்கிற கோயில்கள்ல வட இந்தியர்கள் உள்ள நுழைஞ்சு சாமி கும்பிட முடியுதா முடியலையா? ஆனா இதே ஜெயின் கோயில்ல இங்க இருக்கிற காவல்துறையில உயர் பதவியில் இருக்கிற யாராக வேணாலும் இருக்கட்டும், உள்ள விட்டு நுழைஞ்சு பாரு, உள்ள போய் நுழைஞ்சு பார்த்துட்டு பேசு. ஒரு தடவை செவ்வாப்பேட்டையில இருக்கிற ஜெயின் கோயில்ல இப்ப சொல்றோம், படையோடு கூட வர்றோம், ஒரு தடவை உள்ள விட்டுருவானான்னு பாரு. ஆனா ஓ மாநிலம் திறந்த காடு, இங்க வசிக்கிறவங்க கேன பையன். தமிழர்கள் என்ன உங்களுக்கு இழிச்சவனா போயிட்டானாடா?
கடந்த எத்தனை ஆண்டு எழுபது ஆண்டு கால வரலாறுல நீங்க ஆட்சி செஞ்ச எல்லா இடத்துலயும் தமிழர்களை இழிச்சவாயனாவே காட்டுறது, தமிழர்களோட வரலாறை மறுக்கிறது. கருணாநிதிக்குன்னு ஒரு வரலாறு போட்டு அவர் புத்தகத்தை உள்ளிடுற, அவரோட வரலாறுல படிக்க முடியுமா? மூணு பொண்டாட்டி கட்ட வரலாறுல படிக்க முடியுமா? ஒழுக்க நிறைய பாலோ பண்ணி பண்ற தமிழர்களோட இங்க வாழ்ற தமிழர்களோட நரிகளை காண்டி கருணாநிதி எங்களுக்கு என்ன கற்பிச்சுட்டாரு? கூடி வாழு, கொள்ளையடி, பிள்ளைகளுக்கு சேரு, பதவி வாங்கு, இப்படிதானே சொல்லி கொடுத்திருக்காரு. இதுல என்ன பெருமை இருக்கு உனக்கு? இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப நடத்திருக்காங்க இவ்வளவு பெரிய கூட்டம். கம்யூனிஸ்டுகள்னாவே எல்லாத்துக்கும் தெரியும், போராட்ட குணமும் போர் குணமும் வாய்ந்தவர்கள் அத்தனை பேரும். தொழுகை தொழுகை தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. சேலத்துல மட்டும் கடந்த ஆறு மாதத்தில் மூன்று படுகொலைகள் வடவர்களால் மட்டும் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அவங்க இங்க சாராய போதையிலும் கஞ்சா போதை, கஞ்சா விற்கிறதுல மெயினா இருக்காங்க. இன்னும் திராவிடர்கள் என்னென்னலாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஒரு இனத்துக்கு, ஒரு தமிழ் சமூகத்துக்கு இடையில நடக்கிற பிரச்சனையை பத்தி எவ்வளவு பெரிதா பூதாகரமா பேசி எங்களுக்கான வாக்கா மாத்திர, இதே இங்க வாழ்ற சாதிய கட்சிகளை பார்த்து கேட்கிற, சாதியா கூட தம்பி சரவணனை நீ பார்த்து அவரோட இறப்புக்காக இன்று வரை போராடி இருக்கியா? போராடல. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து களத்தில் நிக்குது. ஏன்? நாங்க அவனை தமிழனா பாக்குறோம், நாங்க அவனை தமிழனா பாக்குறோம். சாதியா ஒன்றிணைஞ்சினா கடைசி வரை பிளந்துதான் நிற்க முடியும். திராவிட கட்சிகள் தொடர்ந்து நம்மிடையே பிளவுகளை மட்டும்தான் ஏற்படுத்தும். திட்டமிட்டு அதை செயல்படுத்தி வர்றாங்க. ஆறு லட்சம் வாக்காளர்கள் இங்க வந்தா என்ன நடக்கும்? பெரிய அளவுல பிஜேபிக்கு எதிர்ப்பு கொடுக்கிற இந்த திமுக அரசு, பெரிய அளவுல நாங்க தான் உங்களுக்கு எதிராக நிக்கிறோம், இங்க இருக்கிற பிஜேபி எங்களால வரவே முடியாது, நாங்க இருந்துட்டான்னு சொல்லக்கூடிய இதே திமுக அரசு ஆறு லட்சம் வடவர்களை இங்கு வாக்காளர்களாக என்ன என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாதா? உன்னோட வாக்கு சதவீதமும் இங்க மாறும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஏன்னா எங்க ஓனர் கொடுத்திருக்க அசைன்மெண்டே அதுதான். எங்க ஓனர் கொடுத்திருக்க அசைன்மெண்டே அதுதான். எதிர்ப்பதை போல் எதிர்ப்போம், இங்க நாங்க கூடியிருந்து உங்களை நாங்க வளர்த்து விடுறதாங்க எஸ்மா எங்களோட வேலையே. எங்களுக்கான வழக்குகளை எங்களுக்கான வழக்குகளை நீங்க பாத்துக்குங்க, உங்களுக்கான வளர்ச்சியை நாங்க பாத்துக்கிறோம். நாட்டின் வளர்ச்சியை பார்க்கிறது எங்க வேலை இல்ல, உங்களோட வளர்ச்சி தான் எங்களுக்கு முக்கியம் என்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிடர்கள் எதிர்ப்பதை போல் எதிர்த்து நம்மிடையே வந்து தமிழர்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தி நம்மை பிளந்து நம்மை கூறு போட்டு நம்மிடையே ரத்தத்தை உறிஞ்சி வாழ்வது மட்டுமே அவர்களின் பிழைப்பாக வைத்திருக்கிறார்கள்.
திராவிடர்கள் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், பிஜேபி இங்க வளர்வதற்கு முக்கிய காரணம் திமுக அரசும் அதிமுக அரசும் மட்டும்தான். இதுல பாகுபாடே வேணாம். இவன் கேடு கட்டவன்னா அவன் கேடு கட்டவன்ல பெரிய ஆள். ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் இங்க எதையும் நீங்க நினைக்கவே வேணாம். இதே இதே தமிழகத்துல பாண்டியர்களால் அடித்து விரப்ப விரட்டப்பட்டார்கள் வடவர்கள். பாண்டியர்கள் மட்டுமல்ல, சோழர்களால் அடித்து விட்டப்பட்டார்கள். இப்படி வரலாறு நெடுகிலும் நாங்கள் அடித்து விரட்டி இருக்கிறோம். இன்று நாங்க ஜனநாயக முறையில இங்க வந்து வாழுங்க, உங்களுக்கான பொருளாதாரத்தை ஈட்டிக்கிங்க, உணவு இருந்துங்க, நாங்க எதுவுமே சொல்லல. ஆனா வாக்குரிமை கொடுக்காதீங்க. எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே தாய் நிலம் இதுதான். எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே தாய் நிலம் இதுதான். ஈழ சொந்தங்கள், என் அன்பு உறவுகளை நான் மனசுல வச்சுக்கோங்க. ஈழ சொந்தங்கள் சுதந்திரம், நாடு சுதந்திரம் அடையும் பொழுது ஈழத்தில் எழுபத்தைந்து லட்சம் ஈழத்தமிழர்கள் இருந்தார்கள். அதே அளவுக்கு சிங்களர்களும் எழுபத்தைந்து லட்சம் பேர் இருந்தார்கள். இன்று இருபத்தைந்து லட்சம் பேர் மட்டுமே தமிழர்கள் அங்கு இருக்கிறார்கள். ஒன்றரை கோடி சிங்களர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கான உணர்வும் பாடமும் பக்கத்து நாட்டில் இருக்கிறது. தயவு செய்து தயவு செய்து நமது இன்னொரு தாய் நிலத்தை பார்த்து தயவு செய்து கற்றுக்கொள்ளுங்கள். நாம் எங்கிருந்து வந்தோம், நம்மளுடைய வரலாறு என்ன? இன்று வரை தமிழன் இழுச்சவாய்க்கு இழுச்சவாயனாகப்படுகிறது எதனால் எதனால் அதை நாங்க புரிஞ்சுக்கணும். நமக்கான ஆட்சி அதிகாரம் வெல்வது மட்டுமே நமது கடமைன்னு சொல்லி போன எலெக்ஷன்ல ஐயா கமலஹாசன் வந்தாரு. இந்த எலெக்ஷன்ல எண்பத்தி ஆயிரம் வந்திருக்காங்க. இந்த எண்பத்தி ஆயிரத்தை நம்ம இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. எண்பத்தி ஆயிரம் வணக்கணகம் இதெல்லாம் கேட்கணும்னு தமிழனோட தலையெழுத்து. இன்று வரை தமிழ தமிழும் திராவிடமும் இரு கண்கள் என்று பேசுற இதே டிவி கே கட்சி இன்று வரை தமிழர்களுக்காக போராடிய போராட்டம் என்ன? போராடிய போராட்டம் என்ன? மொழி கொள்கைக்காக வந்த திராவிடர்கள் மொழி கொள்கையில் இந்தியை எதிர்த்து தமிழுக்காக நிற்கிறோம் என்று இங்கு வந்த திராவிடர்கள் செய்தது என்ன? இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வரலாறுல தமிழர்களின் வரலாறா பார்க்கணும். வஉசினா அது பிள்ளையோட வரலாறு, தீரன் சின்னமலைனா அது கவுண்டரோட வரலாறு வரலாறு. இப்படி சாதியாகவும் மதமாகவும் நாம் பிரிந்திருக்கும் வரை நம்மை அவர்கள் கூறுபோடு கொண்டு கொண்டிருப்பே இருப்பார்கள். நமது நமது உறவுகள், நமது பிள்ளைகள் இதே தாய் நிலத்தில் தான் வாழ வேண்டும். நமக்கென்று இருப்பதற்கு ஒரே நிலம் தான் இருக்கிறது. அதை மீட்டெடுக்க தொடர்ந்து நாம் போராடுவோம். நாம் தமிழராய் ஒன்றிடுவோம். தலைவர் வாழ்க, தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.